கும்பராசி அன்பர்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோங்க. ஒவ்வொரு கும்பராசிக்காரவங்களும் கண்டிப்பாக இந்த பதிவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அற்புத பலன்கள் என்னென்னு பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ உங்களை உடனடியாக வந்து அடையும். கும்பராசி அன்பர்கள் சனி பகவானோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. வாழ்க்கையில் எதையும் சொல்லிட்டு செய்கிறத விட செஞ்சுட்டு அதனுடைய ரிசல்ட்டை சொல்லக்கூடியவங்க. அது மட்டும் இல்லைங்க, இன்றைக்கி வரைக்கும் உங்களால் வாழ்ந்துட்டு இருப்பாங்க நிறைய பேர். அது நல்ல விஷயங்களோட வெளியில் வெளிப்படையாகவும் சொல்ல மாட்டீங்க. அப்படி எதையுமே மனசில் வச்சு கடவுளுடைய அனுகிரகத்தோடு எத்தனையோ நல்ல விஷயங்களை செய்து இன்றைக்கி தன்னுடைய முயற்சிகளில் கடின உழைப்பாளிகளாக திகழக்கூடியவங்க. ஏன்னா ஒன்று இறங்கி செய்யணும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈக்குவல் உங்களுடைய ஸ்பீடு யாராலையும் ஈடுகட்ட முடியாது. உங்களுடைய இலக்கு இருக்கும், அந்த லெவலுக்கு போட்டால் இறங்கி அதே நேரத்தில் ஒன்று முடிக்கிற வரைக்கும் தூங்க மாட்டீங்க. ஒரு விஷயம் செஞ்சதுக்கு அப்புறம் என்ன முன்னாடியே யோசித்து அதை கிளாரிட்டி எடுக்கக்கூடிய டேலண்ட்டு திறமை இருக்குது. அது மட்டும் இல்லை, எப்போவுமே கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரையிலையுமே வாழ்க்கையில் எப்பேற்பட்ட இடத்துலையும் முடியாதுன்னு சொல்லக்கூடிய விஷயத்தை கூட இறங்கி முடிச்சு காட்டிட்டு வெளியில் வரக்கூடியவங்க. ஆனால் வாழ்க்கையில் நேர்மை, நியாயம், தர்மம், போல்டாக இறங்கி செயல்படுவீங்க, உண்மையாக இருப்பீங்க. அதுலேயும் செய்யக்கூடிய வேலையில் ரூபா வருமானம் வருதுன்னா அதுக்கு உழைப்பு இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. இப்படி எல்லாத்துலேயும் பர்ஃபெக்டாக இருக்கும் உங்களுக்கு கடந்த 5 வருஷமாக புரியாத வலி வேதனைகளையும் இருக்கீங்க. ஒரு புறம் இழப்புகள், இழப்பு இல்லை, இழப்புகளை சந்திச்சுட்டு இருக்கீங்க. ஒரு விதத்தில் இல்லை, பல விதத்தில் சந்திச்சுட்டு தன்னை சார்ந்தவங்க, தனக்கு வேண்டியவங்களே, தனக்கு விட்டு போன உறவுகளே வந்து அது மட்டும் இல்லாமல் உங்கள் விரலை நீங்களே கண்ணை குத்திக்கிற மாதிரி துரோகம் செய்துள்ளார்கள். மொத்தத்தில் இந்த நிலைமை எதிரிக்கு கூட வரக்கூடாதுங்கிற அளவுக்கு கடந்து வந்துட்டீங்க. எவ்வளவு உங்கள் லைஃப்பில் இன்றைக்கி நீங்கள் சம்பாரிச்சுன்னு பண்ணாலுமே உங்களை சார்ந்தவங்களுக்காகவே எல்லாம் விட்டு கொடுத்து வாழ்ந்து இன்றைக்கி பார்த்தா வெறுமையோடு வெறுங்கையோடு இன்றைக்கி வீதியில் வந்து நிற்கக்கூடியவங்க. இப்போ ஒரு பிரச்சனைன்னு பார்க்கும்போது உங்களுக்கு முடியாத அளவுக்கு பாதிப்பு. மொத்தத்தில் எல்லாத்தையும் கணக்கெடுத்து பார்த்தா வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைச்ச அனுபவம் எத்தனை லட்சம் கொடுத்தாலும் ஈடாகாதுங்கிற அளவுக்கு கிடைச்சிருக்கு. ஆனால் இதை கொண்டு நீங்கள் அடுத்த காலகட்டத்துக்கு எடுத்து வைக்கக்கூடிய அடி எல்லாத்துக்கும் ஒரு அனுபவமாக இருக்கக்கூடியது.
அதில் எந்த மாற்றமும் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் அன்பர்களுக்கு, அதாவது கும்பராசி அன்பர்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை நான் ஸ்ட்ராங்காக சொல்கிறேன். ஒருத்தரை நம்பினாலும் முழுசாக நம்பக்கூடாது. உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க எப்போதும் நீங்கள் எடை போட்டு வசதியானவங்க, இவங்க வசதி இல்லாதவங்க, இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு பேச உங்களுக்கு மேலே வேலை செய்கிறவங்கள படைச்சவங்க இன்னைக்கு வரைக்கும் ஏற்றம் இரக்கம் இல்லாமல் உண்மையாக அன்போடு பகிர்ந்துக்கக்கூடிய மனசு உங்களுக்கு. அப்படி இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை பயன்படுத்தி மற்றவங்க மேலே ஏறி தான் போவாங்களே தவிர உங்களுக்கு உண்மையான அன்பை புரிஞ்சிக்க கூடியவங்களாக இருக்க யாருமே இல்லை. அதனால் அந்த அன்பை பாசத்தை வச்சா முழுமையாக அவங்களுக்காக எதையும் செய்வீங்க. அப்படி பாதிக்கப்பட்ட நிலைமைக்கு ஆளான கும்பராசி அன்பர்களை இதற்கு மேலே நீங்கள் எது செய்தாலும் சிந்திச்சு இறங்கி செயல்படுங்க. யாரையும் முழுசாக நம்பி இறங்காதீங்க. மற்றவங்களை நம்பி இறங்குறதுக்கு ஒன்று, மரமேறி கைவிடுறதுக்கு ஒன்று சிந்திச்சு செயல்படணும். அதற்கு யாரையும் நம்ப வேண்டாம்னால சொல்லலை, நம்புங்க. உங்களை தாண்டி நீங்கள் நம்புங்க, உங்களால் முடியும். நீங்கள் தான் இதில் ட்ராவல் பண்ணுறீங்க. பட் இவங்களை நம்பி இறங்குறீங்கன்னா அவங்க இல்லாமல் வெளியில் போனால் அந்த இடத்த நீங்கள் ஃபேஸ் பண்ணுற அளவுக்கு நீங்கள் இருக்கணும். அதற்கு தயாராக இருங்க. செயல்பட்டீங்கன்னா உங்கள் லைஃப்பில் எங்கேயும் உங்களுக்கு ட்ராப்பே வராது. உங்களுக்கு இயற்கையாகவே அதுதான் பிரச்சனை. ஏன்னா உங்களுடைய ராசியினுடைய அதிபதியே சந்திரன் தான். அந்த சந்திரனுக்கு 6ஆம் வீடு, அதான் 6ஆம் வீடு ராசியில் வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. அப்போ எப்போவுமே நீங்கள் உதவி உபதரியமாக மாறிடுவாங்க. அதனால தான் இதை உங்களுக்கு சொல்கிறதுக்கு காரணம் அதுதான். மற்றவங்களை நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுறது செய்யாதீங்க. அவங்கள நம்பி முழுசாக ஒப்படைக்காதீங்க, அவாய்ட் பண்ணுங்கள். அப்படி இறங்குனீங்கன்னா அதே போல் கும்பராசி அன்பர்களுக்கு இவ்வளவு பிரச்சனைகளையுமே சிரமங்களையுமே கடந்து கும்ப ராசியில் பல்வேறு விதமான பாதிப்புகளையும் வந்தவங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, குரு பகவான் உங்களுக்கு தனஸ்தானத்தில் ப்ளஸ்ஸு லாபாதிபதியும் இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது அவர் 4ஆம் வீட்டிலிருந்து உங்களுக்கு 5ஆம் பாவத்திற்கு பார்க்குறாரு. உங்களுக்கு 5ஆம் பாவத்திற்கு போய் நின்று சுப கிரக பார்வையினால் குரு பார்வையால் உங்களுடைய லாபஸ்தானம் பார்க்குறாரு. உங்களுடைய பாக்கியம் சம்மந்தப்பட்ட இடத்தை பார்க்குறாரு. கடைசியாக நல்ல விஷயம் பார்க்குறாரு. அப்போ இதை விட ஒரு நல்ல வாய்ப்பு, இதை விட ஒரு நல்ல விஷயம் எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம். அவ்வளவு அருமையான இடத்துல குரு பகவான் நிற்கிறாருங்க. இந்த வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்க நீங்கள் ஏதாவது ஒரு நல்லது செய்யணும். இந்த விஷயங்களை அமைக்கணும்னா இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே ஆரம்பிங்க. நல்ல அருமையான ரிசல்ட் அது கிடைக்கும். புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறேன்னு நினைக்கிறவங்க சரி, வேலையில் சில மாற்றங்கள் இடமாற்றம் உண்டாக்கும்.
நினைக்கிறவங்க சரி, கும்பராசி அன்பர்களுக்கு ஆல்ரெடி சிலர் வீடு கட்டிட்டு இருக்கீங்க, சிலர் பூமி வாங்க உண்டான வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கும், சிலர் வாய்ப்பு கிடைச்சா வீடு கட்ட கண்டிப்பாக அதை கமிட்மெண்ட்டு பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு மன உளைச்சல், ரொம்ப மன உளைச்சலை கடந்து வந்துட்டீங்க. அதனால் மன உளைச்சலை ஏதாவது இப்படி ஹெவியான விஷயத்தை எடுத்து செய்யும்போது அதில் சில வினங்கள் நிறைய சந்திச்சிட்டிங்க. சிலரெல்லாம் ஹாஸ்பிட்டல் இதில் போட்டாலும் நஷ்டம். எத்தனை ஒரு தொழிலுக்கு 2-3 தொழில் எல்லாமே ட்ராப் ஆகிட்டே போகுது. அவ்வளவுக்கெல்லாம் மாதிரி ஒரு பூமியோ ஒரு வீடோ சார்ந்த வீடுகளில் போடும்போது நம்ம செலவு பண்ணுறோம். ஆனால் அது சேஃப்டி ஆகிட்டு இருக்கும். அங்கே நீங்கள் பண்ணலான்னா எங்கேயாவது ஒன்று செலவு பண்ணணும். அது பார்த்திங்கன்னா வெட்டிங் செலவாக கூட இருக்கலாம், ஆடம்பர செலவு, இதை சார்ந்த விஷயங்களில் வந்து நீங்கள் அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். பண்ணுறீங்கன்னா அது மேக்ஸிமம் அடமானம் வைக்கிற மாதிரி போயிடும். அதனால் இதை விட இது உங்களுக்கு சேஃப். ஆடம்பர விஷயங்களை விட இது உங்களுக்கு சேஃபு. அதை சார்ந்து பாருங்கள். வண்டி வாகனங்கள் சற்று எச்சரிக்கையாகவே செயல்படுங்க, ரொம்ப முக்கியம். கடந்த காலகட்டங்களில் வண்டி வாகனங்களை பாதிக்கப்பட்டவங்க கும்பராசி அன்பர்கள் நிறைய பேர். அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக செயல்படுங்க. குறிப்பாக சொல்லணும்னா வண்டி வாகனங்கள் வாங்குறது இருந்தால் கூட நீங்கள் இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே கூட வாங்கலாம், தப்பு எதுவும் இல்லை. பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நிறைய சில எஸ்டிமேட்டுகள் வந்து மிஸ் ஆகிட்டு இருந்தது கடந்த காலகட்டத்தில். அதனால் எதுலேயும் ஒரு நல்ல காரியங்களை கமிட்மெண்ட் பண்ணுறதும் நினச்சதும் அது மிஸ் ஆகிட்டே இருக்குது. திருமண முயற்சி வரைக்குமே சொல்கிறேன், சில திருமணங்கள் செய்து அதுவே வந்து மாறிடுச்சு, ஏன் செஞ்சோம் அப்படிங்கிற அளவுக்கு ஆளாயிட்டீங்க. அப்போது இதில் எல்லாத்துக்குமே ஒரு ரிசல்ட்டு இருக்குது. பயிற்சி உங்களுக்கு பெரிய லெவலில் டாப் லெவல் ஒர்க் அவுட் ஆகும். உங்களுக்கு இரண்டாம் பாவத்தில் இருந்து ராகு வந்து 20ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா கும்பத்துக்கு இருக்கார், கும்பத்தில் இருப்பார், மீனத்தில் நான் உங்களுக்கு வந்து இருப்பார். அப்போது அந்த கும்பத்தில் மாறும்போது அதற்கு முன்னாடி இங்கே குடும்பஸ்தானத்தில் இருந்தார். குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பங்களும் தேவையில்லாத சலிப்பு சங்கடங்களும் உங்களை சார்ந்தவங்க உற்றார் உறவினர் கூட பிறந்தவங்க எல்லாம் அவங்களுக்கு இருந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிடுச்சு. நிறைய உறவு முறைகளில் ப்ளஸ்ஸும் உருவாயிடுச்சு. அப்போ அந்த பிளவுகளுக்கும் மீண்டும் ஒரு நல்ல இயல்பு நிலை வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அந்த இடத்துல இருக்குது. தனம் கொடுக்கல் வாங்கல், கொடுத்த பணம் கைக்கு வரலை, கட்ட முடியல, எந்த விஷயத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்தாலும் அதை செய்ய முடியல, எது எடுத்தாலும் தாமதப்பட்டு நிற்கிது. சிலர் வீடு வாங்க ஆரம்பித்தா எதுவும் பாதியில் நின்று இருக்கும். அந்த மாதிரியான எல்லாம் நீங்கி இந்த ராகு பயிற்சி 20ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா கொடுக்க ஆரம்பிச்சிருக்கும். இந்த மாதத்துக்கு நிறைய ஒரு ப்ளஸ் வந்து இருக்குது, நல்ல ரிசல்ட்டு கொடுக்குற அளவுக்கு இருக்குது. ஜென்ம சனி ஆல்ரெடி வந்து போயாச்சு, கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அப்போது என்னென்னா இதற்கு மேலே எடுத்துகிட்டு போகிறதுக்குள்ளே ஒரு நல்ல ரிசல்ட்டு உங்களுக்கு மொத்தத்தில் இந்த வருடம், இந்த சித்திரை மாதத்திலிருந்து சித்திரை பிறந்து வருடம் இந்த தமிழ் வருடம் முழுவதுமே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு நாளாக இருக்கும். ஏன்னா இந்த கிரகங்கள் இந்த இடத்துல தான் மாற்றம் பெறுது. இது ஒரு பெரிய லெவல் உங்களுக்கு ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. வளர்ச்சி அடையக்கூடிய அளவுக்கு உங்களை கண்டு மற்றவங்க வியப்படைவாங்க. உங்களுக்கு மூமெண்ட்டு அதே மாதிரி வந்து மேரேஜ் எல்லாமே தடைப்பட்டது, புத்திரபாக்கியம் இல்லாமல் ரொம்ப நாளாக தெய்வ வழிபாடுகளில் இருந்தது, பலன் அளிக்கலை நினைக்கிறவங்க புத்திரபாக்கியம் கிடைக்க போகுது. கல்வி ஆரோக்கிய ரீதியில் நல்ல மாற்றங்கள் பிறக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு நரம்பு, ஜவ்வு, எலும்பு, குறிப்பாக இந்த கழுத்து, பேக் பெயின், ப்ளஸ் வந்து பெண்களுக்கெல்லாம் இடுப்பு, முட்டி, முதிகால், பாதம், எரிச்சல், குடைச்சல், அந்த ஜவ்வு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் நிறைய பாதிக்கப்பட்டு இருப்பீங்க. வேலையே செய்ய முடியாத அளவுக்கு அந்த பாதிப்புகளிலிருந்து விடுபடக்கூடிய அளவுக்கு சில வாய்ப்புகளும் சில எடுத்து செய்யக்கூடிய ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய வழிகள் பிறக்கும். கண்டிப்பாக நீங்கி விடும். மாறுதல்கள் பிறக்கும்போது கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் மட்டுமல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் மனசே நிறைவை அடையக்கூடிய அளவுக்கு ஒரு சில விஷயங்களில் ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக அடைவீங்க. இதில் குறிப்பாக சொல்லணும்னா பூர்வீக சொத்துக்களும் குலதெய்வ வழிபாடுகளும் உங்களுக்கு நல்ல மாற்றம் கை கொடுக்கும். ஆக கும்பராசி அன்பர்களுக்கு இதுவரைக்கும் நான் சொன்ன பலன்கள் பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ஜனன ஜாதகம் புத்திங்கிறது இருக்குது. அதுலேயும் சர்வாஷ்டர பரல்களில் 4 பரலுக்கு மேலே இருக்கணும். 3க்கு மேலே 4, 5, 6, 7, 8 எல்லாம் இருந்துட்டால் ஜாக்பாட் அடித்த மாதிரி டாப் லெவலில் உங்களுக்கு வளர்ச்சி இருக்கும். உங்களுக்கு ஈக்குவல் நீங்கள் தான், அவ்வளவு நல்லா இருக்கும். 3 இல்லை 2, 1 எல்லாம் வந்துச்சு அப்படின்னா ஜாக்பாட் வந்துருச்சுன்னா நிறைய நெகட்டிவ் ஆகிடும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து முடிவெடுங்க. உங்களுக்கு திசா புத்திகள் அதை விட முக்கியம். அது இன்னுமே அது வேறு லெவலில் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். குறிப்பாக சொல்லணும்னா உங்கள் ஜனன ஜாதகத்தில் லக்னங்கிறது ஒன்று இருக்கும். ராசி வைங்க. உங்களுடைய லக்னம் ஒருவேளை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி வந்து உங்களுடைய லக்னம் மீன லக்னம் ஆயிடுச்சு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு 5ஆம் பாவாதிபதி 12ஆம் பாவம். அப்போது இந்த இடம் டோட்டலாக பிளாக் ஆகிடும். அப்போ பிள்ளைகளுடைய எதிர்காலம் எல்லாத்தையும் பிளாக் ஆகிடும். பிள்ளைகள் உங்கள் பேச்சு கேட்க மாட்டாங்க, நெகட்டிவ் ஆகிடும். நீங்கள் யாரை நினைக்கிறீங்களோ மாறிடுவாங்க. தேவையில்லாத அவமானங்கள் இங்கே இருக்கலாமா, ஊரை விட்டு போகலாமா? பூர்வீக சொத்துக்களை உங்களுக்கு அப்படியே விட்டுட்டு போகிற அளவுக்கு நம்ம முன்னோர்கள் ரீதியில் எத்தனையோ நல்லது எதுவுமே நடக்காத நிலைமைகள் ஆகிடும். அதே லக்னம் அப்படியே பாருங்கள், கும்பராசிக்கு வந்து ஒருவேளை உங்களுக்கு மகர லக்னமாக இருந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், செல்வம், செல்வாக்கு, வளர்ச்சி, முன்னேற்றம், மனைவியினால் யோகம், உங்களுடைய வாடிக்கையாளர்கள் எல்லாமே ஹை பொசிஷனில் நீங்கள் பாக்கியசாலிகளாக வந்து இருந்து சொத்துக்கள் சேர்க்கறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிக லெவலில் இருக்கும். அதனால இந்த மாதிரி விஷயங்களை வந்து மிஸ் பண்ணாமல் நீங்கள் இருக்கிறது உங்களுடைய புத்திசாலித்தனம். உங்களுடைய தசாபுத்தி எது நடக்குது அப்படிங்கிறத சுய ஜாதகத்தையும் பார்க்கறது நல்லதுங்க.